Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வியாழக்கிழமை காலை வணக்கம் அன்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷன்ல நீங்க தெரியப்படுத்தலாங்க. நாங்கள் நலமாக இருக்கிறோம். இன்னைக்கு வியாழக்கிழமை நமது ராசிக்கு ஸ்பெஷலாக என்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்ன அதிர்ஷ்ட நிறம், என்ன அதிர்ஷ்ட எண் என்ற சர்ப்ரைஸான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான பிரத்யேகமான தனித்துவமான ராசி பலன்களை மட்டும்தான் இந்த வீடியோவில் பார்க்க இருக்கிறோம். ஸோ இந்த வீடியோ முழுமையாக பார்த்து முழு பலன்களையும் தெரிந்து கொள்ளும்படி கேட்டுக்கொண்டு, மேலும் நமது வீடியோக்கள் வந்து தினசரி மொபைல் தேடி வந்துகிட்டே இருக்கிறதுக்காக இப்போவே நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் மறக்காம அழுத்தி விட்டுருங்க. ஆதரவு தரும் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு இன்னைக்கு வியாழக்கிழமை ராசி பலன்கள் எப்படி அமையும் அப்படின்ற விஷயத்தை டீட்டெயில்டாக பார்க்கலாம் வாங்க. நமது ராசிக்கு மட்டும்தான் இந்த வீடியோவில் பார்க்க போறோம். இன்னைக்கு 2024ஆம் வருடங்க மார்ச் மாதம் 28ஆம் தேதி வியாழக்கிழமைங்க. தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் பங்குனி மாதம் 15ஆம் நாள். இன்றைய தினம் சங்கடஹர சதுர்த்தி தினங்க. இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களா இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு சதுர்த்தி தினங்கிறதுனால விநாயகர் வழிபாடு சிறப்பு வாய்ந்த ஒன்றுங்க. இன்னைக்கு நமது கும்பராசி என்பவர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது ராசிக்கு இரண்டாம் இடத்துல சூரியன், புதன், ராகு ஆகிய கிரக சேர்க்கப்பட்டுள்ளதுங்க. மேலும் மூன்றாம் இடத்துல குரு பகவான் இருக்கிறார். மேலும் ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறாருங்க. ஸோ இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்னைக்கு நமது கும்பராசி என்பவர்களுக்கு மிக மிக சிறப்பான வகையில இன்பம் கிடைக்கக்கூடிய அற்புதமான ஒரு நாள்ங்க. ஏன்னா இன்னைக்கு நிறைய திருப்பு முனைகள் உங்க வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய டேர்னிங் பாயிண்ட் நிறைந்த நாள் இன்றைய தினம். உங்க பேச்சுக்களை இன்னைக்கு நிதானம் கண்டிப்பாக தேவைங்க. அதன் மூலமாக பேச்சை வந்து நீங்க கண்ட்ரோலா வச்சுக்கிறது மூலமாக பல வெற்றிகளை நீங்கள் வந்து இன்றைய தினம் அடைய முடியும். மேலும் சங்கடங்களை தவிர்க்க முடியுங்க. உத்தியோக பணிகள் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு இப்பொழுது பதவி உயர்வுகள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குங்க. அதை சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களுக்கு இருக்கக்கூடிய மேலதிகாரிகளுடைய ஆதரவு காரணமாக உங்களுக்கு செல்வாக்கு கூடக்கூடிய யோகம் சூப்பராக இருக்குங்க. உங்களது பணி நிமித்தமாக சில பயணங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு இருக்கிறது. உங்களுடைய நாட்பட்ட சில பிரச்சனைகள், பழைய பிரச்சனைகளுக்கெல்லாம் இன்னைக்கு நல்ல தீர்வு கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. உடல் ஆரோக்கியம் தொடர்பான விஷயங்களுக்காக இன்னைக்கு நல்ல ஆலோசனைகள் உங்களுக்கு கிடைக்கும். அதை சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ள நீங்க முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். வியாபாரிகள் இன்னைக்கு அபாரமான ஒரு நாளாக அமைய பெறுவீங்க. வியாபாரத்துல மிகப்பெரிய வளர்ச்சி நீங்கள் அடைய முடியும். எந்த தொழிலாக இருந்தாலும் சரிங்க, உங்க வியாபாரத்துல நீங்க பொறுமையோடு செயல்படுங்க. இன்னைக்கு நல்ல ஒரு உயர்வை நீங்கள் பெற்று வியாபாரத்துல உச்சத்தை நீங்கள் அடைய முடியும். சிறந்த ஒரு நாள் இன்றைய தினங்க. நண்பர்கள் கூட நீங்கள் பழகும்போது உங்களுக்கு என்ன உதவிகள் வேண்டுமோ எல்லாத்தையுமே நீங்க கேட்டு பெற்றுக்கொள்ளலாம். எதிர்பார்த்தபடியே உங்களது நண்பர்கள் உங்களுக்கு அதிகமான உதவி செய்யக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு சூப்பராக இருக்கிறது. இறை வழிபாடுகள், ஆன்மீக பணிகள்ல இன்னைக்கு உங்களுக்கு அதிகமான ஈடுபாடு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. உங்க பிள்ளைகள் வந்து உங்கள் மூலமாக அதிகமான வளர்ச்சியை பெறுவாங்க. அவர்களுடைய கல்வி அல்லது அவர்களுடைய ஆரோக்கியம் காரணமாக உங்களுக்கு நல்ல பெருமையான தருணங்கள் ஏற்படுங்க. உங்க குழந்தைகள் ஜாப்ல சிறப்பாக செட்டில் ஆவாங்க. அதுக்கு நீங்க உதவி செய்வீங்க.
அவருடைய திருமணங்களுக்கு நீங்க நடத்துவதற்கான வாய்ப்புகளும் இருக்குங்க. திருமண முயற்சிகள் உங்க பிள்ளைகளுக்காக இப்போது நீங்க தாராளமாக செய்யலாம். எல்லா விதத்திலும் உங்களுக்கு உங்க பிள்ளைகள் மூலமாக பெருமைமிக்க நல்ல தருணங்கள் வந்து சேரக்கூடிய யோகம் மிக மிக அருமையாக இருக்குங்க. அதை நீங்க சிறப்பாக பயன்படுத்திக் கொள்வது நல்லதுங்க. உங்களுக்கு இருக்கக்கூடிய மனதில் இருக்கக்கூடிய அந்த விரக்தியான நிலைமை எல்லாமே மாறிவிடும். நல்ல விடிவு காலம் பிறக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம் இப்பொழுது உங்களுக்கு அமைந்திருக்குங்க. வியாபார ரீதியாக ஏதாவது பகை உணர்வுகள், விரோதங்கள் இருக்குது அப்படின்னா அந்த மாதிரி பகை உணர்வுகள் எல்லாமே இப்பொழுது நீங்கக்கூடிய யோகமும் உங்களுக்கு சூப்பராக அமைந்துள்ளது. எனவே சிறந்த ஒரு நாள் இன்றைய தினம். மிகச்சிறப்பான வகையில உங்க குடும்ப வாழ்க்கையும் இன்னைக்கு அமைதியாக இருக்குங்க. ஏன்னா குடும்ப வாழ்க்கையில நல்ல ஒற்றுமையான ஒரு சூழ்நிலை இருக்குங்க. சண்டை சச்சரவு இல்லாத அமைதியான குடும்ப வாழ்க்கை இன்றைய தினம் நீங்க அனுபவிக்க முடியும். உங்களது உடல் ஆரோக்கியம், குடும்ப உறுப்பினர்களுடைய ஆரோக்கியம் இன்னைக்கு சிறப்பாக இருக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. குடும்பத்தில் ஏதாவது சுப நிகழ்ச்சிகள் இப்போது நீங்க தாராளமாக நடத்தலாம். உங்க குழந்தைகளுக்காகவோ அல்லது நீங்கள் திருமண வயதில் இருந்தால் உங்களுக்கான திருமண ஏற்பாடுகளையோ நீங்க செய்வதற்கு உகந்த ஒரு நாள் இந்த தினம். அமைதியான அற்புதமான ஒரு நாளாக நீங்க அனுபவிக்கிறதுனால இன்னைக்கு வேற லெவலில் நீங்க நிறைய பேச்சுவார்த்தைகளை குடும்பத்தில் நடத்தலாங்க. உங்களுக்கு மனதில் இருக்கக்கூடிய பெரும்பாலான குழப்பங்கள் எல்லாம் அகலக்கூடிய நல்ல யோகம் உங்களுக்கு சூப்பராக இருக்குங்க. தெளிவு பிறக்கும். இன்றைய தினம் உங்க குழந்தைகளுக்காக, அவர்களுடைய ஃபியூச்சருக்காக நீங்க நிறைய முயற்சிகள் செய்யலாம். உங்க குழந்தைகளுக்காக நீங்க எடுக்கக்கூடிய, அவர்களுடைய எதிர்காலத்திற்காக நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிகள் காரணமாக அவர்கள் நிறைய பெனிஃபிட்டை பெற முடிவாங்க. உங்களுக்கும் நல்ல ஒரு சக்சஸ்ஃபுல்லான ஒரு நல்ல மனநிலை உருவாகுங்க. நல்ல அனுகூலங்கள் கிடைக்கும். அதனால உங்க குழந்தைகள் எதிர்காலத்திற்காக இப்போ திட்டமிடுங்க. அதற்கு உகந்த ஒரு நாள். வியாபார ரீதியாக உங்களுக்கு நல்ல முன்னேற்றம் உண்டுங்க. பகைமை உணர்வு மாறும். நல்ல பொருளாதார வளர்ச்சி ஏற்படக்கூடிய சிறந்த ஒரு நாளாக நீங்க அமைத்துக் கொள்ள முடியுங்க. இன்றைய தினம் உங்க விருப்பமான ஆசைகள், கனவுகள் பெரும்பாலானவை நிறைவேறக்கூடிய யோகம் சூப்பராக இருக்குங்க. காதல் வாழ்க்கை பொறுத்த வரைக்கும் உங்களது அன்பை வென்ற காதலருடனான காதல் வாழ்க்கையில இன்னைக்கு நீங்க மிகச்சிறப்பான வகையில நல்ல ரொமான்ஸ் உணர்வுகளை மாலை நேரத்தில் நீங்க பெற முடியுங்க. ஆனந்தமயமான நல்ல ஒரு உணர்வை நீங்கள் பெறுவதற்கு மாலை நேரத்தை நீங்க பயன்படுத்தி கொண்டு உங்க காதலருடன் நீங்க அதிகமான நேரத்தை நீங்க வந்து ஸ்பெண்ட் பண்ணலாம். இன்றைய தினம் அதிகமான மகிழ்ச்சி உங்களுக்கு சில பிரச்சனைகளை ஏற்படுத்துங்கிறதுனால உற்சாகத்தை கண்ட்ரோல் வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியங்க. உற்சாகத்தினால தலைகால் புரியாம வேற ஏதாவது நீங்க தவறான விஷயங்கள் வந்து யாரு கூட இன்னைக்கு ஷேர் பண்ணிக்க கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அதனால கொஞ்சம் கவனமா இருங்க. அதிகமான பொழுதுபோக்குகள் கூட ஈடுபடக்கூடிய வாய்ப்புகள் உருவாகிவிடும். இன்றைய தினம் உங்களுக்கு பண லாபம் ஏற்படுத்தக்கூடிய வகையில புதிய உற்சாகமான சூழலை நீங்கள் கண்டறியக்கூடிய வாய்ப்புல இருக்குங்க. புதிய சூழல் வந்து பணம் சம்பாதிக்கிறதுக்கு என்னென்ன சூழல் வேண்டுமோ எல்லாத்தையுமே இன்னைக்கு நீங்க புதிதாக கண்டுபிடிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். சில நண்பர்கள் கூட இருக்க இல்லாத ஒரு உணர்வு இன்னைக்கு உங்களுக்கு இருக்கிறதுனால கொஞ்சம் உங்க சில நண்பர்களை மிஸ் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு இருக்குங்க. இன்றைய தினம் உத்தியோகத்திலும் சரி, உங்க வியாபாரத்திலும் சரி, உங்க திறமைகளை முழுமையாக வெளிப்படுத்துவதற்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக வரும். உங்க கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை பயன்படுத்தி உங்க திறமைகளை முழுமையாக பயன்படுத்தி நீங்கள் நல்ல பெனிஃபிட்டை பெற முடியுங்க. புகழடைய முடியும். பயணங்கள் மூலமாக நினைச்சபடி உங்களுக்கு உடனடியாக ரிசல்ட் கிடைக்காம போனாலும் உங்களுக்கு எதிர்காலத்திற்காக அது நல்ல ஒரு ரிசல்ட்டை கொண்டு வந்து தருங்க. அதனால பயணங்களை தவிர்க்க வேண்டாம். திருமணமானவர்களுக்கு இந்த தினம் நல்ல ஒரு ஆதரவு உங்க வாழ்க்கை துணையின் மூலமாக கிடைக்கும். ஏதோ ஒரு வகையில ஒரு முக்கியமான விஷயத்துக்காக உங்க வாழ்க்கை துணை இன்னைக்கு உங்களுக்கு உதவி செய்வாருங்க. அதனால வேற லெவலில் நீங்க மகிழ்ச்சியை பெறக்கூடிய ஒரு யோகம் உங்களுக்கு சூப்பராக இருக்குங்க. அற்புதமான ஒரு நாள். உங்க குழந்தைகளுக்காக திட்டமிடுங்க. இந்த தினம் சிறந்த ஒரு நாளாக நீ அமைத்துக் கொள்ள முடியுங்க.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க. இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும் அப்படின்னு பார்க்கும்போது இன்னைக்கு நீங்கள் டார்க் ரெட் கலரை பயன்படுத்தலாம். மேலும் நம்பர் 9 இன்னைக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமையுது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது கும்பராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் அவிட்டம் நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்கள் பேச்சுக்களை நிதானம் கண்டிப்பாக தேவைங்க. உங்களுக்கு இருக்கக்கூடிய நாட்பட்ட பழைய பிரச்சனைகளுக்கெல்லாம் இன்னைக்கு நல்ல தீர்வு கொடுக்கக்கூடிய யோகமான ஒரு நாள் இன்றைய தினம். உங்களது உடல் ஆரோக்கியம் தொடர்பான விஷயங்கள்ல உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றகரமான ஒரு ஆலோசனைகள் கிடைக்குங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நிதானம் பிரதானமான ஒரு தேவைங்க. அதன் மூலமாக வெற்றிகள் உண்டு. சதயம் நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் நீங்கள் வியாபார ரீதியாக பொறுமையோடு செயல்பட வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. உடல் தொந்தரவுகளை நீக்கிக் கொள்வதற்கு சில முக்கியமான நபர்களுடைய நல்ல ஒரு வழிகாட்டுதல் இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்கும். அதை பயன்படுத்தி கொண்டு ஆரோக்கியத்தை சிறப்பாக மேம்படுத்திக் கொள்ள முடியுங்க. நல்ல வகையில் உங்களுக்கு உதவிகரமான நல்ல விஷயங்கள் நிறைய நடக்கக்கூடிய அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். வியாபாரிகள் பொறுமையாக இருந்து கொள்ளுங்கள். இன்றைய தினம் வியாபாரம் பொறுமை மூலமாக நிதானம் மூலமாக நல்ல வெற்றிகளை பெறும். பூரட்டாதி நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட பழகும்போது எதிர்பார்த்தபடி நல்ல உதவிகள் கிடைக்குங்க. இறை வழிபாடுகள் குறித்த சிந்தனைகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு நாள்கள். பக்தி நிறைந்த நாளாக இன்னைக்கு உங்களுக்கு இருக்குங்க. அந்த மாதிரி ஆன்மீக பணிகள் ஈடுபாடு ஏற்படும். இன்றைய தினம் சில பயணங்களுக்கான வாய்ப்புகள் உங்களது பணி நிமித்தமாக இன்னைக்கு ஏற்படலாங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மொத்தத்தில் சந்தோஷமான ஒரு நாளுங்க. இன்றைய தினம் எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கக்கூடிய ஒரு நாள். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.